Hello friends, welcome to the Maya Maya YouTube channel. உங்கள் எல்லாரையும் நம்ம மாயா மாயா யூடியூப் சேனல் மூலமாக மறுபடியும் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ஃப்ரெண்ட்ஸ். தொடர்ந்து நம்மளுடைய மாயா மாயா யூடியூப் சேனல் வழியாக நிறைய பயனினை அளிக்கக்கூடிய மருத்துவ தகவல்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். எல்லா தகவல்களுமே உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும் என நம்புகிறோம். இன்னும் சொல்ல போனா, இல்லறம் தொடர்பான சந்தேகங்களுக்கு உண்டான தீர்வுகளை யாரிடம் கேட்டு தெளியப்படுத்துவது என்று தெரியாமல் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு உண்டான தீர்வுகளை சொல்லக்கூடிய ஒரு பெஸ்ட் சேனலாகவும், இல்லறம் தொடர்பான விஷயங்களை ரொம்ப நாகரீகமாகவும் அதே மாதிரி வேல்யூபிளாகவும் சொல்லக்கூடிய ஒரு சேனலாகவும் நம்ம சேனல் இருந்துகிட்டு இருக்கு. இன்னும் சொல்ல போனால் எத்தனையோ பேருக்கு அவங்களுக்கு இருக்கிற அந்த மனச்சந்தேகங்கள், மனக்குமுறல்கள் அது எல்லாத்தையும் தீர்த்து வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான சேனலாக நம்மளுடைய சேனல் இருந்துகிட்டு இருக்கு. இதுவே ஒரு பெரிய காட் கிஃப்ட் அப்படின்னு தான் நம்மளுடைய டீம் நினைக்குது. அந்த வகையில் இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னாங்க, ஆண்களினுடைய சைஸ் பிரச்சனையை பற்றி, சிறுத்த சைஸை எப்படி பெரிது பண்ணலாங்கிறத பற்றி, ஒல்லியா இருக்கக்கூடிய அளவை எப்படி தடிமனாக்கலாம் அப்படிங்கிறத பற்றி விஷயங்களை நாம் பார்க்க போகிறோம். பதிவை முழுமையாக பாருங்க. அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்னைக்கு இது ரொம்ப பேருக்கு தேவைப்படக்கூடிய ஒன்றா இருக்கு. இன்னைக்கு நிறைய பேருக்கு இந்த விஷயம் தேவைப்படுறதா இருக்கு. சைஸ் வந்து சின்னதாக இருக்குன்னு ஃபீல் பண்ணாதவங்களே இன்னைக்கு கிடையாது. ஆண்கள் பெருவாரியான நபர்கள், சொல்லப்போனால் நூற்றுல எண்பது சதவீத ஆண்கள் அவர்களினுடைய சைஸ் சின்னதா இருக்குன்னுட்டு ஃபீல் பண்றாங்க. அதை நினைச்சு வருத்தப்படுறாங்க. இன்னும் கொஞ்சம் பெரிதா இருந்தா நல்லா இருக்குமே அப்படிங்கிற எண்ணத்தை அவங்க வச்சிருக்காங்க. இது வந்து ஸ்டடி ரிப்போர்ட் பிரகாரம் எண்பது சதவீத பீப்புள்ஸ்க்கு இந்த எண்ணம் இருக்கு. நூற்றுல எண்பது சதவீத நபர்களுக்கு இந்த எண்ணம் இருக்கிறது.
ஏங்க இந்த எண்ணம் அப்படின்னு கேட்டா, ஒப்பீடு பண்றதுனால. இன்னைக்கு வயது வந்தோர்களுக்கான படங்கள் இருக்கு. கம்பேரிசன், ஃப்ரெண்டு கூட கம்பேர் பண்றது. இப்படி அடுத்தவர்களோடு ஒப்பீடு செய்யும் போது அவர்களைப் போல நமக்கு இல்லையே என்ற வருத்தம் ஆண்களுக்கு ஏற்படுது. ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கோங்க. உங்க கை மாதிரி என் கை இருக்காது, உங்க கண் மாதிரி என் கண் இருக்காது, உங்க வாய் மாதிரி என்னோட வாய் இருக்காது. அப்படி இருக்கும்போது எப்படி ஆண்களுக்கு அவங்களோட சைஸ் மட்டும் எல்லாமே ஒரே மாதிரி இருக்கணும்னு நினைக்கிறாங்க? பல்வேறு விதமான அளவுகளிலே, பல்வேறு விதமான தடிமன்களிலே அந்த அளவுகள் இருக்கும். சரிங்களா? அதனால நீளமா இருக்கு, தடிமனா இருக்கு அப்படிங்கிற விஷயத்துல ஒப்பீடு பண்றதுங்கிறது முட்டாள்தனம். சரிங்களா? ஏன்னா எப்படி நம்மளுடைய உறுப்புல கை, கால், வாய், மூக்கு இந்த மாதிரி உறுப்புகள் இருக்கோ அதே மாதிரி தான் உங்களுடைய மர்ம உறுப்பும். It's genetic ஜீன்னு சொல்றது. உங்களுடைய வம்சாவளியினருடைய ஜீன், அதை பொறுத்து தான் உறுப்பு வந்து பெரிதோ சிறிதோ அமையுது. சரிங்களா? அதனால பெரிதா இந்த நீளத்தை வந்து ஒப்பீடு செய்து மனக்குமுறல்கள் தயவு செய்து அடைய வேண்டாம். இது வந்து ஃபர்ஸ்ட் விஷயம். ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, தடிமன். நம்ம நீளத்தை பத்தி மட்டுமே சொல்லிக்கிட்டு இருக்கிறோம், தடிமனை பத்தி பெருசா சொல்றது இல்ல. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தடிமன் என்பது பெருசா தேவைப்படாத ஒரு விஷயம்தான். ஏன் அப்படின்னா, இது நீங்க ஏன்னு தெரிஞ்சுக்கணும்னா பெண்ணினோட மர்ம உறுப்பை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும். பெண்களுக்கு அவங்களுடைய மர்ம உறுப்பிலே முதல் ரெண்டு இன்ச் வரைக்கும் தான் உணர்வு நரம்புகள் இருக்கு. அதுக்கு மேல உணர்வு நரம்புகள் கிடையாது. இது உதாரணத்துக்கு நான் சொல்லணும்னா, பாட்டியோட சுருக்கு பைய ஒரு எக்ஸாம்பிளுக்கு நீங்க எடுத்துக்கலாம். இப்ப பாட்டியோட சுருக்கு பை எப்படிங்க இருக்கும்? மேல கயிறு போன்ற அமைப்பு இருக்கும், கீழே எம்டியா இருக்கும். அந்த கயிறு போன்ற அமைப்பு தான் நரம்பு பகுதின்னு சொல்லலாம். கீழே இருக்க எம்டி வந்து காலி. அந்த மாதிரி பெண்ணோட அந்த முதல் ரெண்டு இன்ச் அந்த கயிறு போன்ற அமைப்பா கற்பனை பண்ணிக்கோங்க. இட்ஸ் நரம்பு பகுதி. அதுக்கு கீழே it's empty, ஒண்ணுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி. அப்படி பார்த்தோம்னா அவர்களுக்கு முதல் ரெண்டு இன்ச்சுக்கு தேவையான அளவிற்கு உறுப்பு நீளம் இருந்தாலே போதும். அதை வச்சு அந்த உணர்வு நரம்புகளை தொட்டாலோ உராய்ஞ்சாலோ இடிச்சாலோ போதுமானது, அவர்களுக்கு அதிகப்படியான ஃபீலிங்ஸ் ஏற்படும். அதுக்கு பெரிதாதான் இருக்கணுங்கிற அவசியம் இல்லை.
உங்களுடைய சைஸ் தடிமனாக தான் இருக்கணுங்கிற அவசியம் இல்லை, சரிங்களா? ரெண்டு இன்ச் அளவுக்கு நார்மல் சைஸ்ல சின்னதாக இருந்தால் கூட போதுமானது. சைஸை பற்றி சொல்லும்போது இதனுடைய வகைகளை பல்வேறு விதத்துல ஒப்பீடு செய்வாங்க. கேரட்டோட, அதாவது அந்த அளவுல இருக்கிறது கேரட் சைஸ் அப்படின்னு சொல்றது. பென்சில் சைஸ் அப்படிம்பாங்க, ரொம்ப மெல்லிதா இருக்கும். அது வந்து பார்த்தீங்கன்னா பென்சில் சைஸ் அப்படின்னு சொல்றது. குக்கும்பர் சைஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, வெள்ளரிக்காய் சைஸ் இந்த மாதிரி சொல்லுவாங்க. இப்படி அந்த தடிமன் கூட பல வகையான வகைகளாக பிரித்திருக்கிறாங்க. இதுவும் எல்லாருக்குமே இருக்காது. இது இந்த வகை இந்த ஆணுக்கு இருக்கும், இந்த வகை இந்த ஆணுக்கு இருக்குங்கிற கட்டாயமே கிடையாது. ஒருத்தருக்கு வேறு மாதிரி அளவுகள் இருக்கலாம், நீளமா இருக்கலாம், தடிமன் சின்னதா இருக்கலாம். சிலருக்கு தடிமன் பெரிதா இருக்கலாம், நீளம் குறைவா இருக்கலாம். இந்த மாதிரிங்க சைஸ் அப்படின்னு நாம வைக்கும் பொழுது நீளத்தை மட்டும் நீங்க கணக்கில் எடுத்தா போதும். தடிமன்கிறது பெரிதாக நீங்க கணக்குல எடுத்துக்க தேவையில்லை. இன்கேஸ் ஒரு கவர்ச்சிக்காக வேணும்னா அதை பா அதை கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணணும்னு நினைப்பு வருமே தவிர மற்றபடி, ஏன்னா அந்த உணர்வு நரம்புகளுக்கு தேவையான உராய்வை கொடுத்த கொடுப்பதற்கு சாதாரண ஒரு நார்மல் நீளத்துல இருக்கிற நார்மல் தடிமன்ல இருக்கிற சைஸ் கொண்ட அந்த உறுப்பே போதுமானது. இதை வந்து ஆண்கள் புரிஞ்சுக்கணும். இப்போ ஆண்கள் வந்து ஆஹ் இப்ப ஈடுபடுறாங்க அப்படின்னா அதிகப்படியான எக்ஸைட்மெண்ட்டோட ஈடுபடாதீங்க. எக்ஸைட்மெண்ட்டோட நான் இப்படி பண்ணலாமா அப்படி பண்ணலாமா அந்த மாதிரி செய்யலாமா இந்த மாதிரி செய்யலாமா எதையும் ஈடுபடா எதையுமே எக்ஸ்பெக்ட் எக்ஸ்பெக்டே பண்ணாதீங்க. ஏன்னா சொல்லி தெரிவது இல்லை மன்மத கலை. மீனுக்கு நீந்த சொல்லித்தர தேவையில்ல, எல்லாமே உங்களுக்குள்ள ரெக்கார்டு. It's record. ஒரு மாங்காய் இருக்கு, மாங்காய் மற்றவருங்க ஒருத்தங்க கடிக்கும்போது நம்ம வாயில எச்சு ஊறுது. It's feeling. யாராவது சொல்லி கொடுத்தாங்களா மாங்காய் கடிச்சா வாயில எச்சு ஊறணும்னு யாராவது சொல்லி கொடுத்தாங்களா நமக்கு? ஆட்டோமேட்டிக்கா எச்சு ஊறுது. எப்படி? It's record. உள்ள ரெக்கார்ட் ஆயிருக்கு, ஒவ்வொரு ஜீன்லையும் அது ரெக்கார்ட் இருக்கு. அந்த மாதிரி இந்த இனவிருத்தி அப்படிங்கிற விஷயம் உள்ள வரும் பொழுது ஆட்டோமேட்டிக்கா எதிர்பாலினத்தை பார்க்கும்போது உங்களால நல்ல நீண்ட நேரம் நல்லபடியா ஈடுபட முடியும். Don't over thinking. போட்டு ரொம்ப போட்டுக்கிட்டு மண்டையை போட்டுக்கிட்டு குழப்பிக்க வேணாம், கற்பனைகள் பண்ணிக்க வேண்டாம். அதுதான் நாம சொல்றது. இன்னும் சொல்ல போனா சில பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா நீளமா இருந்தாதான் திருப்தி கொடுக்க முடியும்னு அவங்க வந்து நினைக்கிறாங்க. என்னதான் நீளமா இருந்தாலும் என்னதான் தடிமனா இருந்தாலும் மொத ரெண்டு இன்ச்சு மட்டும்தான் பேசும்.
மொதல் ரெண்டு இன்ச் வரைக்கும் தான் அங்கே வேலையே. அதுக்கு மேலே நீங்கள் பத்து இன்ச் வச்சிருந்தாலும் அதனால் எந்த யூஸுமே கிடையாது, டிஸ்அட்வான்டேஜும் இல்லை. இப்போ யூஸ் இல்லைங்கும் போது அதால் ஏதாவது டிஸ்அட்வான்டேஜா அப்படின்னு கேட்டால் டிஸ்அட்வான்டேஜும் இல்லை. ஆனால் மொதல் ரெண்டு இன்ச்சு தான் அங்கே விஷயமே, சரிங்களா? அதே மாதிரி சில நேரங்களில் ஆண்கள் வந்து அந்த ஈடுபடும் போது சரியாக நீளமாக மாட்டிக்குது அப்படிங்கிற ஒரு வருத்தத்தை முன்வைக்கிறாங்க. சின்னதாகவே இருக்குதுங்க அப்படிம்பா. இந்தியர்களினுடைய அந்த உறுப்பின் வகையை பற்றி சொல்லும் பொழுது குரோவர் என்று அழைக்கக்கூடிய ஒரு வகையான உறுப்பினை கொண்டிருக்கிறார்கள். குரோவர் அப்படின்னா பெரிதாகிக் கொண்டே இருப்பது, அதுதான் குரோவர் வகை அப்படின்னு சொல்றது. ஷோவர் அப்படின்னா இயற்கையாகவே பெரிதாகவே இருக்கும் நார்மல் டைம்லேயே. இந்த வகையான சைஸ் வந்து ஆண்களுக்கு ரொம்ப ரேர், இருபது பர்சன்டேஜ் தான். எண்பது பர்சன்டேஜ் இந்தியர்களுக்கு குரோவர் என்று சொல்லக்கூடிய சாதாரண நிலையில் சின்னதாக இருக்கும். ஒரு எழுச்சி ஏற்படுது அப்படிங்கும்போது இருக்கும் நிலையை விட ரெண்டு மூணு மடங்கு, இன்னும் சொல்ல போனா நான்கு மடங்கு அளவுக்கு கூட நீளமாகும். சரிங்களா? அதனால நீங்க வந்து எழுச்சி நிலைக்கு முந்தைய நிலையில் ரொம்ப சின்னதா இருக்குன்னு ஃபீல் பண்ண வேண்டாம். இன்னும் சொல்ல போனா நீங்க இப்போ உறவில் ஈடுபடுறீங்க அப்படின்னு சொன்னா எல்லா சமயங்களிலுமே உங்களுக்கு முழு எழுச்சி கிடைக்க வேண்டும் என்ற அவசியமும் இல்லை. சில நேரங்கள்ல சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி, சிந்தனைகளுக்கு தகுந்த மாதிரி முழு எழுச்சி கிடைக்கலாம். ஏன்னா குரோவர் வகை அப்படிங்கிறதுனால இயல்புல ரொம்ப சின்னதா இருக்கும். நல்ல உணர்வுகள் போகும்போது இரத்த ஓட்டம் நல்லா பாஸ் ஆகும்போது தான் அது பெரிதாகும். சின்னதா இருக்குதுங்க, சுண்டு விரல் சைஸுக்கு இருக்கிற ஒரு ஒரு உறுப்பு வந்து பெரிதாகுது அப்படிங்கும்போது அதில் ரத்த ஓட்டம் நல்லா போகணும். அப்படி ரத்த ஓட்டம் போகும்போது அது நல்லா பலூன் மாதிரி பெரிதாகும். ஸோ இந்த ரத்த ஓட்டம் கொஞ்சம் கம்மியாகுது அப்படிங்கும்போது அது போகக்கூடிய அந்த வேகம் குறையுதுங்கும் போது எழுச்சியும் கொஞ்சம் குறையும், எழுச்சியும் கொஞ்சம் குறையும். ஸோ சில நேரங்களில் இன்னும் சொல்லப்போனால் இன்னொரு ஒரு விஷயம் சொல்கிறேன் கேளுங்க. ஒரு ஒன் வீக் ஹேண்ட் ஜாப் பண்ணாமல் இருந்து பாருங்க, ஒரு வாரம் கழிச்சு பாருங்க, நல்லா உறுப்பு நல்லா எழுச்சியோட இருக்கும், தடிமனாக இருக்கும், நீளமாக. நீங்கள் ஒரு உண்மையான சைஸை க நீங்கள் வந்து கண்டுபிடி உங்களோட உண்மையான சைஸை கண்டுபிடிக்கலாம். நாம் சொல்கிறது என்னன்னா, இதை வந்து அளந்து பாருங்கன்னு சொல்லுவோம். அப்படி அளக்க சொன்ன உடனே நீங்கள் டேப்பை பிடிச்சிட்டு அளந்துடாதீங்கம்மோ. ஏன்னா அன்னைக்கோ அல்லது அன்னைக்கு முன்னாடி நாளோ நீங்கள் ஹேண்ட் ஜாப் பண்ணியிருக்கலாம். அதாவது கைப்பழக்கம் அது வந்து நீங்கள் செஞ்சுருக்கலாம். இதனால் உங்களால் வந்து அந்த சரியான அளவை கண்டுபிடிக்காம போயிட முடியும். ஏன்னா இந்த ஹேண்ட் ஜாப் பண்ணும்போது ஒரு கட்டத்துக்கு மேலே உறுப்பு வந்து டயர்ட் ஆகிடும். இப்போ ஃபஸ்ட் டைம் செய்கிறீங்க, ரெண்டாவது டைம் கொஞ்சம் டயர்ட் ஆகுது இல்லையா? ஏன்னா ரத்த ஓட்டம் கொஞ்சம் குறையும். ஃபஸ்ட் டைம் நல்லா ஃபோர்ஸாக போகும், ரெண்டாவது டைம் அப்படியே குறையும், மூணாவது டைம் ரொம்ப ரொம்ப குறையும். So it's normal. அதனால் என்றைக்குமே உங்களுடைய உண்மையான சைஸ் என்னன்னு தெரிஞ்சிக்க முற்பட்டீங்க அப்படின்னா ஒரு வாரம் நீங்கள் ஹேண்ட் ஜாப் பண்ணுறதை நிறுத்திடுங்க, செய்யாதீங்க, விட்டுடுங்க, ஃபுல்லாகவே விட்டுடுங்க. ஒன் வீக் கழிச்சுட்டு நீங்கள் அளந்து பாருங்க. ஏன்னா அப்போதான் டெஸ்டோஸ்ட்ரான் கவுண்ட் நல்லா அதிகரிச்சிருக்கும். நீங்கள் நல்லா அளந்தீங்கன்னா அந்த உண்மையான சைஸ் உங்களுக்கு தெரிய வரும். இப்போ இதை சொன்ன உடனே சில பேர் கேட்பாங்க, அப்போ வந்து இந்த ஹேண்ட் ஜாப் பண்ணுறது தப்பா அப்படின்னு ஆண்கள் கேட்பாங்க. அது தவறே கிடையாது. டபிள்யூஹெச்ஓவே ஓகே, it's இயற்கை செயல், நேச்சுரல், இது ஒரு இயற்கை செயல். இதனால் எந்த சாதகமும் இல்லை, பாதகமும் இல்லை. இதனால யூஸா அப்படின்னு கேட்டால் யூஸ் கிடையாது. யூஸ் யூஸ் அப்படின்னு கேட்கும்போது சில விஷயங்களை சொல்றாங்க. ஒன்று வந்து இது செய்யறதுனால தூக்கம் நல்லா வருது, ஸ்ட்ரெஸ் குறையுது, அதாவது ஒரு மிஷின் வந்து வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கணும். ஒரு விஷ் ஒரு மிஷின் வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கணும். வேலை செய்யலை ரொம்ப நாள் அப்படின்னா மிஷின் கெட்டு போயிடும், சரிங்களா? அது மாதிரி சில நேரங்களில் நாம் அந்த ஹேண்ட் ஜாபுங்கிற விஷயத்தை வந்து அவாய்ட் பண்ணும் பொழுது அது சில விளைவுகளையும் ஏற்படுத்து. ஸ்ட்ரெஸ் ஏற்படலாம், தூக்கமின்மை ஏற்படலாம். க அதே மாதிரி அந்த ஒரு அந்த ஒரு எண்ணங்களை, அந்த ஒரு உணர்வுகளை அடக்க முடியாம போயிடலாம். அதனால கவனங்கள் சிதறலாம். ஸோ ஹேண்ட் ஜாப் பண்றது it's natural. அது மூலமா பெனிஃபிட் தான் நிறைய இருக்கே தவிர டிஸ்அட்வான்டேஜ் வந்து இல்லவே இல்லை. என்ன சொல்ல போனால் குழந்தை பிறக்காது, கண்ணுக்கு கீழே கருவளை வரும், முடி கொட்டும், இந்த மாதிரி விஷயம் எல்லாமே ஒரு முழுக்க முழுக்க பொய்யான தகவல், நூறு சதவீதம் பொய்யான தகவல். But it's limited, it's limited, it's control நீங்க வச்சுக்கணும். எல்லாமே கை கடக்கமா இருக்க வரைக்கும் ஓகேங்க. கை கை மீறி போயிட்டுன்னா பிரச்சனை. தப்பு இல்லை அப்படின்னு நாம சொல்றோம் அப்படின்னா அந்த தப்பு இல்லைன்னு நீங்க தெரிஞ்சுக்கிட்ட வேட்டி அந்த தப்பு இல்லைங்கிற விஷயத்த திரும்ப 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 செஞ்சு அதுக்கு அடிக்ட் ஆயிடக்கூடாது. இப்ப நான் இது செய்யறதுனால தப்பு இல்லைங்கிற அதையே நீங்க ஓகேன்னு பட்டு ஒரு ரெண்டு மூணு தாட்டி செஞ்சிட்டீங்க அப்படின்னா it's addiction. உங்களுடைய இயல்பான வேலைகள் பாதிப்படையும், உங்களுடைய நார்மல் ஒர்க் வந்து பிரச்சனையாகும், உங்களுடைய கவனம் ஒரு இடத்துல கான்சன்ட்ரேஷன் பண்ண முடியாது. ஸோ அதனால தான் இதை வந்து தவறுங்கிற மாதிரியான விஷயத்துக்குள்ள கொண்டு வந்தாங்க.
இப்போ கூட பல டாக்டர் என்ன சொல்கிறாங்க, வாரத்துக்கு ரெண்டு டைம் பண்ணுங்கள், மூணு டைம் பண்ணுங்கள். பட் ஒரு நாளைக்கு நீங்கள் ரெண்டு டைம் பண்ணாலும் இதனால் பிரச்சனை எதுவும் இல்லை. பட் இயல்பு வாழ்க்கையில் உங்களுக்கு பிரச்சனை ஏற்படலாங்கிறதுக்காக தான் இதை நாம் அப்படி சொல்கிறோம். அதனால் எல்லாமே அளவோடு இருந்தால் சிறப்பு. சில நேரங்களில் டயர்ட்னஸ் வரலாம், உச்சகட்டம் அடைஞ்ச வெட்டி. பொதுவாக ஆண்கள் உச்சகட்டம் அடையும் போது டயர்ட்னஸ் வரும், it's natural. ஏன்னா குறிப்பிட்ட சில கலோரிகள் பேர்ன் ஆகும், அதனால் அந்த டயர்ட் வரலாம், அதுவும் நேச்சுரலுங்கிறத நீங்கள் மறந்துடக்கூடாது. ஆண்கள் வந்து நான் சொன்ன மாதிரி இந்த ஹேண்ட்ஜாப்ங்கிற விஷயத்த செய்யறதுனால சைஸ் எந்த விதத்திலும் பாதிப்படையாது. செஞ்சிட்டே இருக்கும்போது ஒரு தற்காலிகமாக டெம்பரவரியாக சைஸ் குறைச்சலாக காணப்படலாம். ஸோ ஒரு ஒன் வீக் நீங்கள் அப்படியே விட்டுட்டீங்கன்னா ஒன் வீக்கில் உங்களுக்கு நல்லா எழுச்சி கிடைக்கும், நீங்கள் பார்க்கலாம். இன்கேஸ் எனக்கு நீளமாகணும் தடிமனாகணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இயற்கையாக உங்களுக்கு இருக்கக்கூடிய அளவை எப்படி கொண்டு வர வைக்கிறது, எழுச்சியை எப்படி அதிகப்படுத்தணுங்கிறத தான் யோசிக்கணும். ஏன்னா ரத்த ஓட்டத்தை அதிகப்படுத்தினா மட்டும்தான் உங்களால் நல்ல முறையில் சைஸை இன்க்ரீஸ் பண்ணிக்க முடியும். எக்ஸசைஸ் மூலமாக கீகுல் எக்ஸசைஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. சில டிவைஸ் இருக்கு, பெனைல் எக்ஸ்டர்னல் டிவைஸ் அப்படின்னுட்டு இருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சில இழுத்தல் கருவிகள், சில பம்பு டிவைஸ்லாம் இருக்கு. இதெல்லாம் யூஸ் பண்ணினீங்க அப்படின்னு சொன்னா ரிசல்ட் இருக்கான்னா உறுதிப்படுத்தப்பட்ட ரிசல்ட் இல்லை. பட் சில சாட்டிஸ்ஃபேக்ஷனான ரிசல்ட்டு வந்து ஆராய்ச்சிகளில் இருக்கு. அரை இன்ச்சில் இருந்து ஒரு இன்ச் ஒன்றரை இன்ச் வரைக்கும் ரிசல்ட் கொடுத்துருக்கு. But it's very long procedure. Four hour five hour daily use பண்ணோம், ஒன் இயர் யூஸ் பண்ணோம். ஸோ it's impossible, ரொம்ப முடியாத ஒன்றுங்கிறதுனால இயற்கையாக எப்படிங்க டெஸ்டோஸ்ட்ரான் கவுண்ட், அதாவது டெஸ்டோஸ்ட்ரானுங்கிறது ஆண்களுக்கு அந்த ஆண்மையை அதிகரிக்கிற ஒரு ஹார்மோன். அதை அதிகரித்து இரத்த ஓட்டத்தை அதிகப்படுத்தி உறுப்பை நீளத்தை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கான விதையை நீங்கள் தெரிஞ்சுக்கணும், சரிங்களா? அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு இப்போ திருமணம் ஆயிடுச்சு, கொஞ்ச நாள் நீங்கள் வந்து அடிக்கடி வச்சுக்கிறீங்க அப்படின்னா ஹேண்ட்ஜாப் பண்ணுறதை டோட்டலாகவே நீங்கள் அவாய்ட் பண்ணிடலாம் கொஞ்ச நாளைக்கு. ஏன்னா நீங்கள் ஹேண்ட்ஜாபும் பண்ணிட்டு உங்களோட துணையோடையும் இருந்தீங்கன்னா ரொம்ப தளர்ந்து போயிடும். ஒரு மிஷின் ரொம்ப நேரம் ஒர்க் ஆகுதுன்னா அந்த மிஷின் ரிப்பேர் ஆகிடும் இல்லையா? அந்த மிஷின் கொஞ்சம் ரொம்ப டயர்ட் ஆகிடும் இல்லையா? கொஞ்சம் ஹீட் ஆச்சுன்னா என்னங்க ஆகும்?
ஸோ அதனால் அது கொஞ்சம் ரெஸ்ட்டு தேவை. அதனால் கொஞ்சம் ரிலாக்ஸ் நீங்கள் வந்து செஞ்சுக்கலாம். ஸோ கல்யாணம் ஆகிட்டுன்னா கொஞ்சம் நாளைக்கு அதை ஹேண்ட் ஜாப் பண்ணாமல் விட்டுட்டிங்கனாவே உறுப்பு நல்லா எழுச்சியோடு எப்பயுமே இருக்கும். ஒன்று. ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, coconut oil, virgin coconut oil அப்படின்ட்டு இருக்குது. அதாவது தேங்காய் பால்ல இருந்து எடுக்கப்பட்ட தேங்காய் எண்ணெய். அது நீங்களே செய்யலாம். தேங்காய் பாலிலிருந்து, கோகனட் மில்க்ல இருந்து எடுக்கப்பட்ட தேங்காய் எண்ணெயை நீங்கள் ஒரு அரை ஸ்பூன் எடுத்துட்டு உறுப்புல நீங்கள் தடவிட்டு மெல்லிய ஒரு பத்து நிமிடம் மசாஜ் பண்ணிட்டு ஒரு ஒரு ஒன் ஹவர் டூ ஹவர் கழிச்சுட்டு வெந்நீரில் வாஷ் பண்ணி தொடர்ச்சியாக பண்ணுறதுனால நரம்புகளின் தொய்வு நிலை நீங்கும், நரம்புகள் புத்துணர்ச்சி அடையும், நல்ல நீளம் கிடைக்கும். இதனால நல்ல நீளமே இயற்கையா இயற்கையா உங்களுடைய டிஷ்யூஸ், உங்களுடைய இரத்த குழாய்கள் எல்லாமே, நரம்புகள் எல்லாமே புத்துணர்ச்சி அடைஞ்சு நல்ல நீளம் கிடைக்கும். ஸோ இதன் மூலமா நீங்க இதை நீங்க பார்க்கலாம். அவ்வளோதாங்க. மற்றபடி உறுப்பை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் தனியாக எதுவும் எஃபெக்ட் போடணுங்கிற அவசியம் இல்லை. இந்த தேங்காய் எண்ணெய் விர்ஜின் coconut oil அப்ளை பண்ணாவே போதுமானது. ரோமங்களை ரிமூவ் பண்ணிடுங்க. உறுப்புகளை சுற்றி இருக்கிற முடிகளை அப்பப்போ ட்ரிம் பண்ணிடுங்க. அது நல்ல ஒரு லுக் வைஸ் நல்ல ஒரு நீளமான ஒரு உறுப்பு சைஸை கொடுக்கும். பார்வைக்கு நல்ல சைஸ் கிடைக்கும். ஓவர் வெயிட்டாக இருந்தால் வெயிட்டை குறைங்க, நல்ல உறுப்பு சைஸ் கிடைக்கும். அதை சொல்கிற மாதிரி எந்த அளவுக்கு லிமிட்டாக வச்சுக்கிறீங்களோ, லிமிட்டாக ஹேண்ட் ஜாப்ங்கிற விஷயத்தை வச்சுக்கிறீங்க பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு நல்லா ஷோ ஆகும். உறுப்பு நல்லா பெருசாக ஷோ ஆகும். நீங்கள் டெய்லி வச்சுக்கிறது கூட தப்புன்னு நான் சொல்ல மாட்டேன். பட் உறுப்பு ரொம்ப சின்னதாகுதுங்கும் போது அது டெம்பரவரி அப்படிங்கிறதுனால ஒரு திருமணமான காலத்தில் கொஞ்ச காலத்துக்கு அந்த ஹேண்ட் ஜாப்ங்கிற விஷயத்தை அவாய்ட் பண்ணிட்டீங்கன்னாவே நல்ல ஒரு உறுப்போட எழுச்சி உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு கண்டிப்பாலும் ரொம்ப ரொம்ப உபயோககரமாக இருந்திருக்குன்னு நான் நம்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். மற்றும் ஒரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். Okay friends, bye.